அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பாவ காரகத்துவங்கள் வரிசையில் ஜீவனஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானம் என்று சிறப்பித்து கூறப்படுகிற பத்தாம் பாவத்தின் சிறப்புகள் மற்றும் காரகங்களை காண இருக்கிறோம். பத்தாம் பாவம் என்பதே ஜாதகத்தின் உச்சி அல்லது சிகரம் என்று சிறப்பித்து கூறப்படக்கூடிய ஒரு மிகவும் சிறப்பான பாவமாகும். கேந்திர பாவங்களிலே மிகவும் வலிமையான பாவம். ஜாதகரின் தொழில் ரீதியாக அவருக்கு கிடைக்கக்கூடிய புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை வழங்கக்கூடிய பாவம் இந்த பத்தாம் பாவம். உலகிலுள்ள அனைத்து தொழில்களையும் தெரிவிக்கக்கூடிய பாவம். பெற்றோருக்கு செய்யக்கூடிய இறுதி கர்ம சடங்குகளை தெரிவிக்கக்கூடிய கர்ம பாவம் இந்த பத்தாம் பாவம்தான். அரசு உயர் பதவிகளுக்கு காரகம் வகிக்கக்கூடிய சூரியனும், கௌரவ பணிகளுக்கு காரகம் வகிக்கக்கூடிய குருவும், தொழிலுக்கு காரகம் வகிக்கக்கூடிய சனியும் பத்தாம் பாவத்தின் காரக கிரகங்களாகும். உடல் உறுப்புகளில் தொடைப்பகுதி, கல்லீரல், சிறுகுடல், பெருங்குடல் போன்ற பகுதிகளை குறிப்பது. உறவுகளில் வாழ்க்கை துணையின் தாய், அதாவது மாமியார் என்ற உறவையும் தத்து குழந்தையின் விவரங்களையும் தெரிவிப்பது. பத்தாம் பாவம் புற சார்புடைய அனைத்து காரியங்களிலும் வெற்றியை குறிக்கக்கூடிய பாவம். ஒருவருடைய முதல் தொழிலை குறிக்கக்கூடிய பாவம். தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்தஸ்தை தெரிவிக்கும் பாவம். ஜாதகருக்கு தொழிலில் உள்ள தொலைநோக்கு பார்வையை தெரிவிப்பது. ஜாதகருக்கு உள்ள நிர்வாக திறன்களை தெரிவிப்பது. பிரபலமான தொழிலதிபர் என்ற பெயரெடுத்தலை தெரிவிப்பது இந்த பாவம்தான். நம்மை யார் என்பதை பிறருக்கு, இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தி கொள்ளக்கூடிய பாவமே இந்த பத்தாம் பாவம்தான். நாம் ஒருவரும் செய்யக்கூடிய தொழிலை வைத்து தான் நம்ம யார் அப்படின்னு நம்ம மற்றவங்க கிட்ட அறிமுகம் செய்து கொள்வோம். ஒருவரின் பொது வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. ஒருவருடைய மதிப்பு மரியாதையை தெரிவிக்கக்கூடிய பாவம். உலகத்தில் உள்ள சுகங்களை, புற சுகங்களை தெரிவிக்கக்கூடிய பாவம் இந்த பத்தாம் பாவம் தான். ஜாதகர் தான் செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவினதாக செயல்படக்கூடிய பாவம் தான் இந்த பத்தாம் பாவம். மிகவும் பிரபலமான தொழிலதிபர் என்ற பெயரெடுப்பதும், கடைசி வரை தான் சம்பாதித்த சொத்துக்களையும் மதிப்புகளையும் மரியாதைகளையும் காக்கும் திறன் கொண்ட மிகவும் முக்கியமான முக்கியமான பாவம் என்னன்னா இந்த பத்தாம் பாவம் தான். பத்தாம் பாவம் அப்படின்றதே தொழிலில் எவ்வளவு முன்னேற்றம் இருந்தாலும் இன்னும் மேன்மேலும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படின்னு உயரத்திற்கு போக வேணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். இந்த வளர்ச்சி போதும் அப்படின்ற திருப்தி அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஆணையிடும் பதவிகள், உயர் அதிகார பதவிகள், முதன்மை பதவிகள், தலைமை தாங்கும் பதவிகள், ஆட்சி பதவிகள், தலைமை பதவி என்று அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து உச்ச பதவிகளுமே இந்த பத்தாம் பாவத்தை தான் குறிக்கும்.
தன் துறை சார்ந்த தேடல், தொழில்நுட்ப திறன், பல வெற்றிகளை பெற வேண்டும் என்ற எண்ண ஓட்டம், அரசாங்க மரியாதை, தனக்கென தனி மரியாதையை வளர்த்து வளர்த்து கொள்வது, பிறர் முன்மாதிரி என்று ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு வெற்றிகளை குவிப்பது, எந்த செயலையும் திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் போன்றவைகள் அனைத்தும் பத்தாம் பாவத்தின் காரகங்களாகும். பத்தாம் பாவம் சிறப்பாக உள்ள ஜாதகர் எந்த தொழிலானாலும் அதில் தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கி கொண்டு செயல்படக்கூடியவராக தான் இருப்பார். தொழிலில் அனைத்து விதமான தொழில்நுட்பங்களையும் டெக்னாலஜிகளை புதிது புதிதாக வளர்த்து கொண்டே இருக்கக்கூடியவராக இருப்பார். தொழில் சார்ந்த அனைத்து விதமான நுட்பங்களையும் கற்று அப்டேட் செய்து கொண்டே இருப்பார். அவருடைய தொழில் எவ்வளவு முன்னேற்றம் பெற்றாலும் திருப்தி என்ற மனநிலை ஏற்படவே ஏற்படாது. அந்த துறையில் திருப்தி ஏற்படாமல் இதை விட இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், இதை விட சிறப்பாக என்ன செய்தால் இன்னும் முன்னேற்றம் பெற முடியும் அப்படின்னு இந்த சிந்தனையிலேயே இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் தொழிலை மேலும் விரிவுபடுத்தலாம் என்ற எண்ண ஓட்டம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அந்த உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய நபராக தான் இந்த பத்தாம் பாவம் வலுவாக இருக்கக்கூடிய நபர்கள் செயல்படுவாங்க. பத்தாம் பாவம் வலுப்பெற்ற ஜாதகர் சிறந்த தொழிலதிபர்களாக, மற்றவர்களுக்கு சிறந்த தொழிலதிபர் என்ற முன் உதாரணமாக திகழக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. தன் தொழில் சார்ந்த துறையில் சாதனை படைப்பது, அடுத்தடுத்த பதவி உயர்வுகளை பெற்றுக்கொண்டே அதே துறையில் உச்ச பதவியை பெறுவது, அடுத்தடுத்த ப்ரொமோஷன் வாங்கிக்கிட்டே அந்த டிபார்ட்மெண்ட்டில் எது ஹையஸ்ட் போஸ்ட்டோ அந்த போஸ்ட்டை பெறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட வேலை செய்கிறவங்க தான் இந்த பத்தாம் பாவம். உயர்ந்த இடத்தில் பணிபுரிவது, அதாவது ரொம்ப ஹையஸ்ட் போஸ்ட்டு, க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற அளவுக்கான மிகவும் உயர்வான பதவிகளை வகிப்பாங்க. கௌரவமான பதவியாக இருக்கும். அந்த பதவியை சொன்னாலே அவங்கள அவங்க அவங்க யார் அப்படின்ற ஒரு கௌரவம் வந்துடும் அந்த ஜாதகருக்கு. அந்த மாதிரியான ஒரு போஸ்டெல்லாம் குறிக்கிறது இந்த பத்தாம் பாவம். தன்னுடைய தொழிலில் அடையாள குறிகளை, ட்ரேட் மார்க்குகளை உருவாக்கி தருவது இந்த பத்தாம் பாவம் தான். விழிப்புணர்வு மற்றும் பொறுப்புணர்வுடன் எப்போதும் இருப்பது. ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். இல்லைனா நமக்கு கீழே ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் நம்மளை ஏமாத்திடுவாங்க. அதனால் எப்போதும் பொறுப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாமே பத்தாம் பாவத்தில் வருவாங்க. பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கர்ம சடங்குகளை, அவங்களுக்கு கடைசி காலத்தில் செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள் எல்லாத்தையும் முறையாக செய்யக்கூடிய பாவம் கர்ம பாவம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் பாவம் தான். அரசாங்கத்திடமிருந்து சிறந்த தொழிலதிபர்களுக்கான வெகுமதிகளை, அவார்டுகளை வாங்குவது எல்லாமே இந்த பத்தாம் பாவம். சுய கட்டுப்பாடுகளோடு எந்த ஒரு செயலையும் திறம்பட செய்து முடிக்க வேண்டும் என்பன போன்ற சிறப்பான காரகங்களை கொண்ட ஆற்றல் பெற்ற பாவம் தான் இந்த பத்தாம் பாவம். இந்த பதிவில் பத்தாம் பாவத்தின் சிறப்புகள் மற்றும் காரகத்துவங்களை பார்த்தோம். அடுத்த பதிவில் பதினோராம் பாவத்தின் காரகங்களை காணலாம். நன்றி, வணக்கம்.